சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஷார்ட் வீடியோவில் விற்பனைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காங்கேயம் மயிலை நாட்டு கிடாரி கன்று இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. இந்த கன்றுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா, வயசு ஒரு 15லேருந்து ஒரு 16 மாதம் வயசு இருக்குங்க. வீட்டு தேவைக்கு நல்ல குவாலிட்டியாக ஒரிஜினாலிட்டியாக நல்ல காங்கேயம் கன்று தேடிட்டு இருக்கிறோம். வந்தால் எங்களுக்கு ஒரு 4-5 மாதத்தில் செனைக்கு சேர்த்துற மாதிரி வேணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கன்று சூப்பரான கன்று, சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக்குதுங்க. ஒரிஜினாலிட்டியில் அருமையான கன்றுங்க. நந்தி சிலையாட்டம் மூஞ்சிங்க. நல்ல கொம்பு வந்துடும். ரெண்டு பேரும் நல்ல பயிர் கொம்புல ஒரே சமனாக்குங்க. நல்ல குதிரையாட்ட உடம்பு, நாலு நாலு கால் கருப்புங்க. நல்ல கையால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக்குங்க. நல்ல வால் சொன்னால் ஒரு காங்கேயம் கன்று குறித்தான அனைத்து அம்சமும் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல கன்று, குவாலிட்டியான கன்று. வீட்டுக்கு கன்றுக்குட்டியே வாங்கி நல்லா செனை பண்ணி தெளிவான மாடாக வச்சுக்கோன்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு அருமையான கன்று, ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்றுங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுங்கன்னா நீங்கள் வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. வயசு ஒரு 15லேருந்து ஒரு 16 மாதம் இருக்குங்க. ஒரு 4-5 மாதத்துக்கு நல்லா மேட்சிங்னா நம்ம செனைக்கு சேர்த்திக்கலாங்க. நல்ல ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நம்ம 4 காம்பு பொறுக்கி வச்ச மாதிரி தெளிவாக இருக்குங்க. நல்ல மடி தோகைங்க. இப்போவே இந்த தாய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கறவைங்க. உள்ளூர்லேயும் லோக்கல்லேயும் இருந்த கன்று தானுங்க. நல்ல மயிலையில் நல்ல கன்று குவாலிட்டியாக வேணும்னு நினைக்கிறவங்க கூப்பிடுங்க. இந்த கன்று விற்பனைக்கு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் இந்த கன்று விற்பனைக்காக வந்துக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்ருலாங்க. இல்லை நீங்கள் நேர் போய் பக்கமாக இருக்கிறீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து கூட தெளிவாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நல்லா முகலட்சணமாகட்டுங்க, உடம்பாகட்டும், கைகால் ஊக்கமாகட்டும், நல்லா மேய்ச்சலுக்கு நல்லா குணமனம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. ஒரு நல்ல காங்கேயங்கன்னு வாங்கி வளர்த்தோம்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான கன்றுங்க. கன்று பிடிச்சதுன்னா நீங்கள் வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.